அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு வரக்கூடிய எல்லா சோர்ஸையுமே நம்ம ப்ராப்பராக செக் பண்ணி நம்ம அந்த அடிப்படையில் தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அந்த சோர்ஸையும் நம்ம வந்து ஓப்பனாக நம்ம வந்து வெளியே காட்டுறோம். உங்க உங்கள் அனைவருக்குமே தெரியும், டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக நடந்து முடிந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்டினுடைய சம்மந்தமான ஒரு வீடியோ தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கீழே என்ன போட்டிருக்கு அப்படின்னா date twenty day of March twenty twenty five, ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி மார்ச் அன்னைக்கு வெளியான இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய வழக்கு போஸ்டிங் சம்மந்தமான ஒரு டீட்டெயில், ஓகேங்களா? இந்த ஹை கோர்ட் ஆஃப் மெட்ராஸ் மூலமாக இந்த ஒரு சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் பல வழக்கு இருக்குது, ஒரு வழக்கு இல்லை, ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக இப்போ கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா கடந்த ஆண்டு, அந்த தி அந்த எக்ஸாம்லேயும் பல வழக்குகள் இருக்குது. நமக்கு அது தெரியாமல் இருக்குது. தெரியாமன்னா ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அந்த எது வெளியே வருதோ, ஒரு பெரிய பேசு பொருளாகுதோ, அதுதான் நமக்கு வந்து ஓ வழக்கு இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி போ இந்த மாதிரி வழக்கு இருக்குது அப்படின்னு நமக்கு தெ தெரியுது. பேசு பொருளாகாத வழக்கு எல்லாமே வந்து அப்படியே கீழ் மட்ட லெவலில் இருக்குது, இன்னும் வெளியே வரலை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த இந்த வழக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம பார்க்க வேண்டியது சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு இவங்க DMA இருக்காங்க இல்லையா, அவங்க கால்ஃபர் பண்ண போஸ்ட்டு என்ன, மொத்தம் எத்தனை போஸ்ட்டு அப்படின்னா இப்போ இப்போ கால்ஃபர் பண்ணது ரீசெண்டாக. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு டிஎம்ஏல வந்து இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது போஸ்ட்டு, ஓகேங்களா, ஒம்பது போஸ்ட்டு. அடுத்து ஜிசியில் நூற்றி பதினேழு போஸ்ட்டு. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண இந்த நம்மளுடைய டிபியில் எண்பத்தி ஏழு போஸ்ட்டு. மொத்தம் நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு இப்போ அவங்க கால்ஃபர் பண்ணாங்க ரீசெண்டாக. நானூற்றி நாற்பத்தி மூணு பேர் போஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து கால்ஃபர் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. இப்போ நான் பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ நாம் கால்ஃபர் பண்ண போஸ்ட்டுக்கும் இதுக்கும் என்ன லிங்க் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு, ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நூற்றி பத்து வேக்கன்சி, சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய நூற்றி பத்து வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்காக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அந்த அறிவிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இது இருக்குது குவாலிஃபிகேஷன். இது எப்போ அந்த அறிவிப்பு அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் is number வந்து பதினேழு ஆறு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு, ஜே ஒன்றுங்கிற சீட்டு முப்பது பன்னெண்டு பதினேழில் வெளியானது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன போட்டிருக்காங்க qualification? Must possess B Sc chemistry இருக்கணும், with a sanitary inspector certificate granted by எங்கே, அதாவது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கண்டிப்பாக இருக்கணும். அதோடு சேர்த்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஒரே அந்த கோர்ஸ் அந்த இது இருக்கணும், சான்று இருக்கணும். அது எங்கே இருக்கணும் அப்படின்னா இந்த நாலு இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து படிச்சிருக்கணும். ஒன்று வந்து the Additional Director of Health Services and Family Planning, Chennai, as the chairman, Board of Examiners constituted by government in the in this behalf இங்கே, அல்லது must possess a health inspector certificate awarded by the Principal, Medical College, Trivandrum, அல்லது must possess a sanitary inspector certificate awarded by the Director of Public Health, Bombay, அல்லது sanitary inspector certificated awarded by the Gandhigram Rural Institute and must possess physical fitness for camp life and satisfy the physical standard prescribed for health inspector, ஓகேங்களா? இப்போ இந்த நாலு தான் அது கழித்ததையாக வந்து என்ன பண்ணாங்க, நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான இந்த நூற்றி பத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு இதுதான் குவாலிஃபிகேஷன். இந்த நூற்றி பத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு அந்த மொத்த இது எவ்வளோன்னா டோட்டல் அப்ளிகேஷன் எண்ணூற்றி எழுபத்தி மூணு. அதை என்ன பண்ணுறாங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி மூணு அப்ளிகேஷன் ரிசீவ்டு, நானூற்றி நாற்பத்தி ஒம்பது கேண்டிடேட்ஸ். என்ன பண்ணுறாங்க? ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அப்ளிகேஷன் எண்ணூற்றி எழுபத்தி மூணு, அதை என்ன பண்ணுறாங்க? ஷார்ட் லிஸ்ட் பண்ணதில் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது என்ன பண்ணுறாங்க? அவங்க இன்டர்வியூ கூப்பிட்றாங்க. இன்டர்வியூ எப்போ நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினொன்று நவம்பர் பதினொன்றுலேருந்து நவம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களுடைய எண்ணிக்கை முந்நூற்றி முப்பத்தி மூணு பேர். அப்புறம் வந்து அன்னோன் இன்ஸ்டியூட், அதாவது இந்த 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 இல்லாமல் பிற இதில் படித்தவங்க எண்ணிக்கை நூற்றி பதினஞ்சு. அப்புறம் வந்து இந்த அப்புறம் வந்து நம்மளுடைய எக்ஸர்வீஸ் மேன் உள்ளவங்க ஒரு ஆள். ஸோ மொத்தம் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது என்ன பண்ணுறாங்க? அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ கூப்பிட்றாங்க. இப்போ என்னென்னா இதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு? இது ஒரு வழக்கு என்ன பண்ணுறாங்க? ஃபைல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சில அதாவது நம்ம மேற்சொன்ன தியான் இந்த நாலு இந்த நாலுடைய இந்த நாலு இடத்துல இருந்து இல்லாமல் பிற இடத்துலேருந்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க? அவங்கள வந்து இதை வந்து இந்த இதில் வந்து அவங்க உள்ளே சேர்க்கலை இந்த போஸ்டிங்கில். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன என்ன ஒரு இது வருது அப்படின்னா, அந்த அதை தவிர மற்ற இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க உள்ளே அவங்க கால்ஃபர் அவங்க வந்து போஸ்டிங்கில் அவங்க இன்க்ளூடு பண்ணலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? கேஸ் ஃபைல் பண்ணி அப்புறம் வந்து நம்மளுடைய பிற இது ஒருத்தர் ப்ரைவேட்டாக ஒரு ஒரு இதில் படிச்சிருக்காரு, இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்காரு. அவருடைய இது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து உள்ளே வந்து உள்ளே வந்து இவர் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வந்து இவங்க ஆர்டர் தரலை. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், கோர்ட்டில் போய் என்ன பண்ணுறாரு, அவர் கேஸ் போடுறாரு, கேஸ் ஃபைல் பண்ணுறாரு, என்னையும் நீ உள்ளே கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு. அப்படி கன்சிடர் பண்ணும்போது அந்த வழக்கு என்னது அப்படியே கண்டினியூ ஆகி அப்புறம் வந்து எந்தெந்த இதெல்லாம் வந்து அவங்க அப்ளை உள்ளே உள்ளே இன்வால்வ் பண்ணாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இணைக்கப்பட்ட வாஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட்டோட மாணவர்கள் வந்து அவங்களுக்கு பெறப்பட்ட அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இந்த எக்ஸாமில் வந்து அவங்கள கன்சிடர் பண்ணலை. புரிஞ்சுங்களா? அப்போ அது வந்து நம்மளுடைய மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தோடைய இணைக்கப்பட்ட வாஸ் அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அந்த வாஸுங்கிறது வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட், அது அப்ரூவ் ஃப்ரம்னு எம்கே யூனிவர்சிட்டி. அந்த வாஸில் நிறுவனத்தில் படித்தவங்களுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய சர்டிஃபிகேட்டை இந்த நூற்றி பத்து வேக்கன்சி வெளியிட்டாங்க இல்லையா, அந்த அறிவிப்பில் அவங்க என்ன பண்ணலை, அக்செப்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய அறிவிப்பு படி காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டியூட் மட்டும்தான் சான்றிதழ் பெற வேண்டும் அப்படிங்கிறனால இவங்க என்ன பண்ணுறாங்க, எம்கேயில் வாங்கினவங்க போய் கோர்ட்டில் வந்து ரிட் அப்பீல் என்ன பண்ணுறாங்க, இது தாக்கல் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்படியே அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுட்றாங்க இவருக்காண்டி. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இன்னும் நிறைய வழக்குகள் இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த இந்த மாதிரி வழக்குகள் நிறையா என்ன பண்ணுறாங்க, பெண்டிங் பண்ண பண்ண லாஸ்ட்டில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, ஒரு சில வேக்கன்சி, அதாவது நம்மளுடைய D M A வெளியிட்ட இப்போ அந்த நூற்றி பத்து வேக்கன்சி இருக்குது இல்லைங்களா, அந்த நூற்றி பத்து வேக்கன்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இன்னும் என்ன இருக்குது, இன்னும் அது பெண்டிங்காக தான் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எழுநூற்றி இருபத்தி எட்டு வழக்குகளில் மேல்முறையீடு இருக்கிறனால நூற்றி பத்து வேக்கண்ட்டை வந்து இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் உள்ளே போய் படித்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. நமக்கே மண்டை கா மண் அப்படியே மண்டை காயுது. எவ்வளவு கேஸு, ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு மாதிரி. க கல்வி தகுதியில் இருந்து டிஃப்ரெண்ட் இருக்குது, அதில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஏஜ் பார் ஆகிடுச்சுன்னு சொல்லி அதில் ஒரு கேஸ் இருக்குது. நம்ம உட்காந்து உள்ளே பார்த்தோம்னா நமக்கே என்ன பண்ணுறது, நமக்கே ஒரு ரொம்ப இதாக இருக்குது. அப்போ நம்ம என்ன, நமக்கு என்ன மெயின் மேட்ரோ நம்ம அதை மட்டும் நம்ம நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான அந்த இந்த அறிவிப்புக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான இந்த அறிவிப்புக்கும் என்ன லிங்க் அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான அந்த நூத் ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான நூற்றி பத்து வேக்கன்சியும் இந்த வருஷம் வெளியான வேக்கன்சியோடைய இன்க்ளூடு தான் ஆகிருக்கு. ஆனால் அவங்க அதை எக்ஸாமில் ஃபில்லப் பண்ணலை, அது அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கால்ஃபர் பண்ண இந்த எக்ஸாம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு, அதில் நான் சொன்னேன்ல நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு என்ன பண்ணாங்க, அவங்க கால்ஃபர் பண்ணாங்க. அப்போ இந்த சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களில் நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு இவங்க இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டில் நம்மளுடைய மாநகராட்சி, ஜிசிசி, அப்புறம் டவுன் பஞ்சாயத்து, இங்கே மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, போஸ்ட்டை வந்து அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய வெறும் நார்மல் டவுன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறிவிக்கப்பட்ட பதினோரு காலி பணியிடங்கள் மட்டுமே அவங்க போஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. நூற்றி பத்து காலி பணியிடங்கள் வந்து வழக்குகளில் மேல்முறையீடுக்கிறதுனால அதை ஃபில்லப் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஜிசிசி, அப்புறம் வந்து நம்மளுடைய மாநகராட்சி, அப்புறம் பேரூராட்சி, இதில் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்காக எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு அந்த மார்க்கோட அடிப்படையில் தேவையான வேறு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க இப்போ நடந்த கவுன்சிலிங்கில். ஆனால் இதே மாதிரி முந்நூற்றி பதினேழு போஸ்ட்டுகளில் நூற்றி இருபத்தஞ்சி வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. புரிஞ்சுங்களா? அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக டிஎம்ஏவுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது போஸ்ட்டு மொத்தமாக டோட்டலாக. அப்புறம் நம்முடைய ஜிசிசிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு போஸ்ட்டு, அப்புறம் டவுன் பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு போஸ்ட்டு, மொத்தம் நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டு. ஓகேங்களா? அதில் நம்மளுடைய இந்த ஜிசிசி இதெல்லாம் போக நம்மளுடைய எது இருக்கு இல்லையா முனிசிபாலிட்டி, அதுக்கு மட்டும் அவங்க அப்ளை பண்ண போஸ்ட்டுனா முந்நூற்றி பதினேழு போஸ்ட்டு. இந்த முந்நூற்றி பதினேழு போஸ்ட்டில் நூற்றி இருபத்தஞ்சி போஸ்ட்டுன்னா போஸ்ட்டு வந்து காலியாக இருக்குது. இப்போ காலியாக இருக்குன்னா இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் போஸ்ட்டுங்கிறது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் கால்ஃபர் பண்ணப்பட்டு சில வழக்குகள்னா அது பெண்டிங்காக உள்ள வேக்கன்சி. ஓகேங்களா? பெண்டிங்காக உள்ள வேக்கன்சி நூற்றி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சியில் பதினோரு வேக்கன்சி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஃபில்லப் பண்ணிடுறாங்க. மீதி உள்ள நூற்றி பத்து வேக்கன்சிக்கு என்ன பண்ணுறாங்க அவங்க, நூற்றி பதினோரு நூற்றி பதினோரு பத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சி வந்து அப்படியே இருக்குது. அந்த வேக்கன்சி காலியாக இருக்குது. இந்த மாதிரி வேக்கன்சி காலியாக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகுது, அது என்ன ஆகுது பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் உள்ள வேக்கன்சியில் முப்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து என்ன அது காலியாக இருக்குது. இந்த மாதிரி மொத்தம் உள்ள வேக்கன்சியில் முப்பத்தி ஒம்பது சதவீதம் வேக்கன்சி காலியாக இருந்தால் அது வந்து பொதுமக்களுக்கு ஒரு நல்ல சேவை வழங்க வந்து சாத்தியமாக இருக்காது. அதான் போட்டிருக்காங்க. It is submitted that out of the four four three candidates notified for the post of sanitary inspector, candidates have only been selected for other corporation, G C C, town panchayat. It is submitted that in respect of municipalities, candidates have been selected only for notified eleven vacancies and further selection for one one zero vacancies could not be made because of the pending writ appeal வந்து எழுநூற்றி இருபத்தி எட்டு of twenty twenty three and other based cases. நானூற்றி நாற்பத்தி மூணு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான இந்த தேர்வுகளில் நம்மளுடைய அதர் கார்பரேஷன்ஸு, ஜிசிசி, டவுன் பஞ்சாயத்து இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து அந்த எக்ஸாம் வச்சு அவங்க ஃபில்லப் பண்ணது ஃபில்லப் பண்ணதில் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தமுள்ள நம்மளுடைய இரு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுநூற்றி இருபத்தி எட்டு அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து வேக்கண்ட் என்ன பண்ண முடியல, அவங்களால ஃபில்லப் பண்ணாமல் அது காலியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த வழக்குகள்னால காலியாக இருக்குது, ஃபில்லப் பண்ண பண்ணாமல் இருக்குது. இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணாமல் இருந்த இந்த வேக்கன்சினால் மொத்த வேக்கண்ட்டில் முப்பத்தி ஒம்பது சதவீதம்னா அது காலியாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி முனிசிபாலிட்டியில் அனுமதிக்கப்பட்ட போஸ்ட்டில் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து காலியாக இருந்தால் அது பொதுமக்களுக்கு எப்படி வந்து அவங்க ஒரு சிறப்பான ஒர்க்கை வழங்க முடியும்? ஒர்க்கு பெண்டிங்காக தான் இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த அந்த வேக்கண்ட் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணாதவங்க ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப ஒரு எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடாமல் ஏற்கனவே சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இப்போ இப்போ எக்ஸாம் எழுதினாங்க இல்லையா, எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்கலேருந்து அடுத்த நாள் அடுத்த லிஸ்ட்டில் உள்ளவங்கள இந்த போஸ்டிங்கில் ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எந்தளவு சாத்தியமாகும் தெரியாது. அப்படி ஒன்று வந்துச்சுன்னா ஏற்கனவே உள்ள இது போஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா போஸ்ட் கண்டிப்பாக அது ஒரு one one ten vacan one one zero vacancy கண்டிப்பாக ஆட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து இதனுடைய டீட்டெயில். ஸோ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஒன் மொத்தம் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்னா மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா நூற்றி பத்து வேக்கன்சி கிடையாது, காலியாக இல்லை. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சினா அது நமக்கு காலியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சியை பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த நூற்றி இருபத்தி அஞ்சு வேக்கன்சியை திரும்ப எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு ஃபில்லப் பண்ணுறதுக்கு பதிலாக ஏற்கனவே நம்ம இப்போ எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண இப்போ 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 பண்ண முடியலையா கால் ஃபார், இதுலேயே என்னது அடுத்த லிஸ்ட்டில் உள்ளவங்களை கொண்டு ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஆர்டரை வழங்குங்கன்னு சொல்லி நம்மளுடைய DMA டேரக்டர் இருக்கார் இல்லைங்களா, அவங்க கோர்ட்டுக்கு ஒரு இது வைக்கிறார். இது நல்ல ஒரு இதுதான்.
என்ன சார் எனக்கு வந்து இப்படிங்க ரெண்டாயிரத்தி பதினேழுங்கிறீங்க, இருபத்தி மூணுங்கிறீங்க, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, ஒன்றுமே எனக்கு புரியலை அப்படின்னு ஒரு தேர்வுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா சிம்பிளாக நான் சொல்கிறேன். லாஸ்ட்டில் இப்போ சொல்கிறேன், ஞாபகம் சொல்கிறேன் சிம்பிளாக. ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியான ஒரு அறிவிப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. சிம்பிளாக ரெண்டாயிரத்தி பதினேழில் நூற்றி பத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கு அறிவிப்பு வெளியாகுது. அந்த அறிவிப்பில் என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு என்ன பண்ணுறாங்க, அதை அப்படி என்ன பண்ணுறாங்க, எக் இன்டர்வியூலாம் முடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, அதை ஹோல்டு பண்ணிட்டாங்க. அப்படியே அப்படியே இருக்குது. அடுத்து அதை ஃபில்லப் பண்ணவே இல்லை. பதினேழு முடிஞ்சு. அதோட இப்போ இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்க, இருபத்தி மூணில் கால்ஃபர் பண்ணுறாங்க நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு. இந்த நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வச்சு இப்போ இன்டர்வியூ வச்சு என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங்கில் பூரா ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்படி ஃபில்லப் பண்ணும்போது ஏற்கனவே என்னது அங்கே வேக்கண்ட்டாக இருக்கிற போஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க, திரும்ப எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடாமல் நம்ம வந்து இதில் என்ன பண்ணலாம், நம்ம ஃபில்லப் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படி பண்ணும்போது நமக்கு மேலும் என்ன ஆகும்னா நமக்கு வந்து போஸ்ட் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். போஸ்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுந்தாங்க இல்லையா, அவங்கள இது இது வரைக்கும் போஸ்டிங் தேர்வு பண்ணவங்க போக மீதம் உள்ளவங்க செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கும். அப்போ அப்போ நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டில் எடுக்கப்பட்டவங்க யார் யார் அப்படின்னா அதர் முனிசிபாலிட்டிஸ், ஜிசிசி, அப்புறம் டவுன் பஞ்சாயத்துக்கு. வெறும் இது இருக்கு இல்லையா முனிசிபாலிட்டிஸு, நம்மளோட அதை பார்த்திங்கன்னா நம்மளுடைய டவுன் முனிசிபாலிட்டிஸை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்ட பதினோரு காலியிடங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க போஸ்டிங் தேர்வு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இந்த வருஷம் எழுநூற்றி இருபத்தி எட்டு இருபத்தி மூணாம் ஆண்டு பதியப்பட்ட வழக்குகள் வந்து ஃபில்ல ஃபில்ல கேஸ் இன்னும் முடியாததுனால நூற்றி பத்து வேக்கண்ட் வந்து அவங்களால ஃபில்லப் பண்ண முடியலை. புரிஞ்சுங்களா? அப்போ நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியில் நம்மளுடைய நூற்றி பத்து வேக்கன்சி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க சேர்த்து தான் இருக்குது. அப்போ நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியில் நூற்றி பத்து வேக்கன்சிங்கிறது ப்ரீவியஸாக கால்ஃபர் பண்ண வேக்கன்சி. அந்த ப்ரீவியஸாக கால்ஃபர் பண்ண வேக்கன்சியில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாக ஏற்கனவே உள்ள உள்ள நூற்றி பத்து வேக்கன்சி, அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியில் டவுன் இந்த இருக்கு இல்லையா முனிசிபாலிட்டி, அதுக்கு வந்து அவங்க ஃபில்லப் பண்ணக்கூடிய எண்ணிக்கை போஸ்ட்டுனா முந்நூற்றி பதினேழு ஓவராலாக. அந்த முந்நூற்றி பதினேழு வேக்கன்சியில் வேக்கன்சியாக ஃபில்லப் ஆகாமல் இருக்கிறது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சி. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சிங்கிறது இந்த முனிசிபாலிட்டிக்குன்னு அவங்க அனுமதிக்கப்பட்ட முந்நூற்றி பதினேழு வேக்கன்சியில் வேக்கன்சியில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சி காலியாக இருக்குது அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் நமக்கு என்னது காலியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த முப்பத்தி மூணு சதவீதம் காலியாக இருக்குன்னா ஒரு பப்ளிக்கு ஒரு சானிட்டரி வழங்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஓவராலாக பார்க்கும்போது நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சி, அதில் நூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்க. அப்போ நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியில் நூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சி வேக்கண்ட்டாகவே இருக்குது, இன்னும் ஃபில்லப் பண்ணலை. அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது திரும்ப எக்ஸாம் வச்சு அந்த போஸ்டிங்கை போடாமல் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இதில் நம்ம வந்து போஸ்டிங் போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து டீட்டெயில். அப்போ இது வரைக்கும் ஃபில்லப் பண்ண போஸ்டிங் இருக்கும் முந்நூற்றி பதினேழு வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க இந்த இதில். புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து அப்படியே ஷார்ட் கேம்ஸ் சொல்லியிருக்கேன் மு சொல்லியிருக்கேன் முழுமையாக. ஸோ அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போன்னா நமக்கு நீ நானூற்றி நாற்பத்தி மூணு vacancy one twenty five vacancy என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஏற்கனவே வேக்கண்ட்டாக உள்ள நூற்றி பத்து வேக்கன்சியும் இவங்க டவுன் லிமிட்க்கு அலோவ் பண்ண பதினோரு வேக்கன்சியும் அப்புறம் வந்து பேக்லாக் வேக்கன்சி அதில் சேர்த்தோம்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்கு இங்கே கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, D M A வந்து அலோவ் பண்ண கேட்குறாங்க. அது வந்து கோர்ட்டு வந்து அலோவ் கொடுத்தாங்க, ஃபில்லப் பண்ணிக்கிங்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இதுக்கு மீண்டும் ஒரு கவுன்சிலிங் வரும். கவுன்சிலிங் வரும்போது ஏற்கனவே கவுன்சிலிங்கில் போய் நோ போஸ்ட்டு நோ வேக்கன்சி அப்படின்னு எடுத்து வந்து வந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவுடைய ஃபைனல் சொல்லக்கூடியது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சியை ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அது ஃபில்லப் பண்ணுறது கோர்ட்டுகிட்ட அப்ரூவல் கேட்டிருக்காங்க. கோர்ட்டு அப்ரூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேக்கன்சியை இவங்க வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கவுன்சிலிங்கில் போய் நோ வேக்கன்சின்னு திரும்ப வந்தாங்க இல்லையா, அவங்க மட்டும் இல்லை, அடுத்த யார் இருக்காங்களோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அந்த எக்ஸாம் எழுந்தாங்க இல்லையா, அவங்கள திரும்ப வந்து அவங்க கூப்பிட்டு கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் போட வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. Thank you.